ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் 2025 மிகவும் மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. விசாரித்து எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் வந்து சரியான ஒரு முடிவை எடுப்பீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களை நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. கடந்த 2024-25 தங்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கை, நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த அஷ்டமத்து சனி மூலியமாக, கண்டக சனி மூலியமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகள் ஏமாற்றங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாக ஏற்பட்டிருந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாக இருக்குது. இங்கே செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள்.
ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை சரியாகிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சுக்கிர பகவான் வந்து புதன் பகவான் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதங்களுக்கு இருக்குது. இந்த 2 மாத காலகட்டம் சிம்ம ராசிக்கு எதிர்பார்த்தது நீங்கள் அத்தனை விஷயமும் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது இடைப்பட்ட இந்த 2 மாதங்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு அற்புதம், ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறத மாற்றம் அடையடித்து வைக்க போகுதுங்க. அதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ரொம்ப நாட்களாக பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்து இருப்பீங்க, ஜாதகம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்காது. இல்லை சரி செட் ஆகுது. ஆனால் இந்த இடைப்பட்ட 2 மாதம் பார்த்தீங்கன்னா பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. இந்த அளவுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களுக்கு நிகழும். அந்த அளவுக்கு நிறைய 2 மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ளது மாதங்களாக அமைஞ்சிருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இறுதிக்குள்ள சனியுடைய வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, கிட்டத்தட்ட 5 பெயர்ச்சி பலன்களும் இந்த 2026 உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது. இதன் கிடைப்பட்ட இந்த அஷ்டமத்து சனி காலகட்டம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கெட்ட விஷயம் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. அஷ்டமத்து சனி அப்படின்னு அவங்க வாழ்க்கையில் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த 2026 முழுவதுமே பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்க போகுது. முதலாவது உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, அதாவது பார்த்தீங்கன்னா சனியுடைய சனி பகவான் இத்தனை நாளாக வந்து உங்களுக்கு கெட்டதை மட்டுமே செஞ்சிருப்பார். இனி சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை மட்டுமே செய்ய போகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தது எல்லாமே இப்போ ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுக்கு ராசியில் 8ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சின்னா எல்லாமே வந்து பயப்படுவாங்க. ஐயோ ராகு கேது பயிற்சி அவ்வளவா நம்ம வாழ்க்கையில் முடிஞ்சது, இதோ இப்படி ஒரு கெட்ட காலகட்டமாக அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
ஆனால் ராகு கேது காலகட்டம், இந்த கேது பகவான் மூலம் வரக்கூடிய நாட்களில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதும் நிவர்த்தியாக போகுது. என்ன நோயினே தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் 2000 3000 5000 வரைக்கும் செலவழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி அடிக்கடி குழந்தை உடம்பு சரியில்லாமல் போகும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்காக ஒரு பிடிக்காத வேலை, குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேருங்க. ராகு கேது உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் இல்லை உங்கள் கூட நிறைய பேர் வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்களுடைய வார்த்தை மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட எடுப்பீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கள் தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை சிக்கல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய இந்த 2026 கடந்த காலகட்டத்தில் விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ளே அடி எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. இந்த ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், சுத்து ஜாதகம் அப்படிங்கிறத திருமண தடைகள் அப்படின்னு ஏற்பட்டிருக்கும்.
ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் ஒரு ஜாதகக்காரங்க மூலியமாக எளிமையாக திருமணம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மூலம் அதிகமாக உள்ளது. காதலிப்பவர்கள் இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல ஒரு உகந்த ஆண்டாக சிம்ம ராசிக்கு பார்க்கப்படுதுங்க. கடந்த காலகட்டத்தில் இந்த காதல் அதிகமாக தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரங்க தாங்க. நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலியமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். இதை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் குழந்தைகள் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வாழ்க்கை துணை இழந்த சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா, அதாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நிறைய நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக அந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை ரெண்டு பேரும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அது வந்து கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தி ஆக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு சிம்ம ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, 20 லட்சம் வரைக்கும் கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கடன் இல்லாத சிம்ம ராசிக்காரங்கள் நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது. ஆனால் இந்த 2026ஆம் ஆண்டு விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிசயம் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்குங்க, நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு அதிசய ஆண்டாக இது அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமையும். இத்தனை நாளாக நீங்கள் அலைஞ்சு திரிஞ்ச எல்லா கஷ்டத்துக்கும் உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்ற காலமாக அமையும்.